இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். மே பதினொன்று பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து நடத்துகின்ற மகாபலிபுரம் வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு. அந்த மாநாட்டில் சேலம் மாவட்டத்திலிருந்து மட்டும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தது இருபத்தி ஐந்தாயிரம் பேர் கலந்து கொள்ள வேண்டும். அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கணக்கிட்டு மாநாட்டு வேலைகளை மிகவும் தீவிரமாக பாட்டாளி மக்கள் கட்சி முடுக்கிவிட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தனித்தனி பொறுப்பாளர்களை போட்டு மாநாட்டு வேலைகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. மாநாட்டிற்கு மக்களை திரட்டுகின்ற வேலைகள், மக்களிடையே பிரச்சாரங்கள், பொதுமக்களை அழைப்பது, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அழைப்பு விடுவது விடுப்பது, மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களும் அழைத்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவது என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் தீவிரமாக களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் பாட்டாளி சமூக ஊடக பேரவை மிகப்பெரிய தீவிர பிரச்சாரத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் திமுக என்ன செய்கிறது? சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் மாநாட்டை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் பல்வேறு இடங்களில் சுவர் விளம்பரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு சொந்தக்காரர்களிடம் அனுமதி வாங்கி அவர்கள் அனுமதியோடு சட்டபூர்வமாக சுவர் விளம்பரத்தை பெரிய அளவில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் மக்கள் மத்தியிலே மாநாடு சம்பந்தமான செய்திகளை விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆள்கின்ற திமுக அரசு, திமுக கட்சி என்ன செய்கிறது? எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற இந்த வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டை பிசுபிசுத்து போக செய்ய வேண்டும், இந்த மாநாட்டை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினை சார்ந்தவர்கள் பல சுவர்களை ஏற்கனவே ரிசர்வ் செய்து வைத்திருந்தாலும் கூட அந்த சுவர்களிலே தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்று திமுகவை சார்ந்தவர்கள் சுவர் விளம்பரங்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திமுக ஒரு மாநாடு நடத்தவில்லை, திமுகவுடைய தலைவர்களுக்கு பிறந்த நாள் இல்லை, வேறு எந்த செயலையும் இன்றைக்கு திமுக கட்சி செய்யவில்லை. திமுக கட்சி வேறு எந்த விளம்பரங்களையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இன்றைக்கு காரணமே இல்லாமல் எதற்கு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்று ஒரு விளம்பரத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று திமுகவினருக்கே தெரியாது. ஆனால் எழுதுகிறார்கள். ஏன் எழுதுகிறார்கள், எதற்கு எழுதுகிறார்கள், எதுவும் அவர்களுக்கே தெரியாது. எழுத சொல்லிவிட்டார்கள், எழுதுகிறோம். ஏன் எழுதுகிறோம் என்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பெரும்பாலான சுவர்களில் மாநாடு சம்பந்தமான விளம்பரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் மாநாடு நடத்துகின்ற விவகாரம், அவர்கள் மாநாடு நடத்துகின்ற செய்தி தமிழக மக்களுக்கு பெரிய அளவில் போய் சேர்ந்துவிடக் கூடாது. ஏன் வன்னியர் சங்கம் மாநாடு நடத்துகிறது, ஏன் இதற்கு மற்ற சமூகங்களை சார்ந்தவர்களையும் அழைக்கிறார்கள் என்ற உண்மையெல்லாம் மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது. சமூக நீதிக்காக ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த தமிழ்நாட்டிலே ஆன்லைன் சூதாட்டங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. நீட் தேர்விற்கு எதிராக ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் நலன் சார்ந்து வன்னியர் சங்கம் ஒரு மாநாடு நடத்துகிறது. வன்னியர் சங்கம் நடத்தினாலும் கூட அதில் மற்ற சமூகங்களை சார்ந்தவர்களையும் கலந்து கொள்ள சொல்லி அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை நேரடியாக சந்திக்கிறார்கள். மக்களிடையே இன்றைக்கு இருக்கின்ற அவல நிலையை எடுத்துக் கூறுகிறார்கள். மக்களுக்கு எது தேவை என்பதை பற்றி மக்களிடையே வலியுறுத்துகிறார்கள். ஆகவே திமுக ஆட்சியினுடைய அலங்கோலம் மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது. திமுக நடத்திய ஒரு லட்சம் கோடி ஊழல், டாஸ்மாகிலே நடத்திய அந்த ஊழல் தெரிந்துவிடக் கூடாது. அதிலே ஆயிரம் கோடி ஊழல் செய்தது பட்டவர்த்தனமாக ஆதாரத்தோடு வெளியாகி இருக்கிறது. அவையெல்லாம் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற இந்த மாநாட்டை சீர்குலைக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கம் இணைந்து நடத்துகின்ற மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் குழுமிவிடக் கூடாது என்று திட்டமிட்டு வேண்டுமென்றே இப்படி சுவர் விளம்பரங்களை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் எழுத முடியாத அளவிற்கு எந்த தேதியும் கிடையாது, எந்த நாளும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கம் நடத்துகின்ற மாநாட்டிற்காவது தேதி இருக்கிறது, நாள் இருக்கிறது, கிழமை இருக்கிறது. ஆனால் இவர்கள் எழுதுகிறார்களே தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று. எதற்காக போராடுகிறது, எதற்காக வெல்கிறது என்பது எதுவும் இவர்களுக்கே தெரியாது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ்நாடு யாருக்காக போராட வேண்டும், யாருக்காக வெல்ல வேண்டும்? ஊழலிலே ஊறி திளைத்திருக்கின்ற திமுக ஆட்சியை காப்பாற்றுவதற்காக போராட வேண்டுமா? அல்லது செந்தில் பாலாஜி போன்ற ஊழல் பெருச்சாளிகளை காப்பாற்றுவதற்காக தமிழ்நாடு போராடினால் செந்தில் பாலாஜி போன்ற சாராய வியாபாரிகள் வெல்வார்கள். அல்லது திருவண்ணாமலையில் மேல்மா சிப்காட்டிற்கு அந்த பெரும் முதலாளிகளுக்கு விவசாயிகளின் விளைநிலங்களை அபகரிக்கிறாரே ஏவா வேலு என்கின்ற ஒரு அமைச்சர், அவரை காப்பாற்றுவதற்காக தமிழ்நாடு போராட வேண்டுமா? அதன் மூலம் ஏவா வேலு வெல்ல வேண்டுமா? நேற்று கூட அமலாக்கத்துறை சோதனை நடந்ததே அமைச்சர் கே என் நேரு வீட்டில், அவருடைய உறவினர்கள் வீட்டில், அவர்களை காப்பாற்றுவதற்காக தமிழ்நாடு போராட வேண்டுமா? இவர்களை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாடு போராட வேண்டும். கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், ஊர் நாட்டாமை மனைவி பிள்ளை பெற்க வேண்டும் என்றால் ஊரெல்லாம் சேர்ந்து முக்கினார்கள் என்று. அப்படிப்பட்ட பழமொழி இன்றைக்கு திமுகவிற்கு பொருந்தும். ஆகவேதான் வேண்டுமென்றே திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநாடு சிறப்பாக நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு செயலை திமுக இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி சேலம் மாவட்டத்தில் மொத்தம் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் பேர் வீதம் பத்தொன்னூறு தொகுதிகளுக்கும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேரை தாண்டி மூன்று லட்சம் பேரை திரட்டுகின்ற அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி சமூக ஊடக பேரவையும் தீவிரமாக களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பெரிய அளவிலே வெற்றியடைய செய்வோம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.